சென்னை மின்ட்டு அந்த தெருவில் வந்து நூறு ஆண்டு பழமையான ஒரு விநாயகர் கோயில், பக்கத்திலேயே வளாகங்களும் வணிக வளாகங்கள், வீடு இதெல்லாம் இருந்திருக்கு. அதை வந்து இடிக்க முயற்சி பண்ணி இடிச்சிட்டாங்க. அதை எதிர்த்து இந்து முன்னணி நேற்று மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியது. இது ஒரு பக்கம். திண்டுக்கல் பகுதியில் ரெட்டியார் சத்திரம் அப்படிங்கிறது ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து பழனிக்கு பாத யாத்திரை போகிற பக்தர்கள் தங்குவதற்காக ஒரு மண்டபம் இருக்குது. கோயிலுக்கு சம்மந்தப்பட்ட பக்தர்களுக்கு சம்பந்தப்பட்ட அந்த மண்டபம். அந்த மண்டபத்தில் டைஃபி கம்யூனிஸ்ட் அமைப்புடைய ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய ஒரு அமைப்பு தான் டைஃபி. அவங்களுடைய ஒன்றிய மாநாடு நடந்துட்டு இருக்கு. அதில் திண்டுக்கலுடைய கம்யூனிஸ்ட் சிபிஎம் உடைய எம்பி பாராளுமன்ற சச்சிநாதன் உள்பட கலந்து கொண்டிருக்கிறார்.
பாராளுமன்ற உறுப்பினர்.
இந்து பக்தர்களுடைய இடம் வந்து கம்யூனிஸ்டுகள் நடத்தும் மாநாடு நடத்தக்கூடிய இடமா அப்படின்னு சொல்லி விஹெச்பி உடைய செந்தில்குமாரும் அதுக்கு பிறகு ராம ரவிக்குமார் உங்களுடைய நண்பரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அது நம்ம வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கும் இந்து அறநிலைத்துறைக்கும் அந்த சத்திரத்தை மெயின்டைன் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கும் நம்ம ஒரு விதத்தில் நன்றி தெரிவிக்கணும். எதுக்கு நன்றி? கற்பர் கூட்டம், அப்புறம் இன்னொரு ஒரு ரவுடி கும்பல், மற்றகமான பயல இன்னும் அவன் பேர் என்ன, யூடியூப் ரூட்டஸ், அப்புறம் கி வீரமணி ஆசிரியர்.
யூடியூப் ரூட்டர்ஸ்,
இவங்க பாருங்களேன் எப்படி வக்கரமான சிந்தனை உள்ளவங்கெல்லாம் இவங்க குளோரிஃபை பண்றதுக்குன்னே இருக்காங்க பாருங்க. ஆசிரியர் வீரமணி, ஆடு புருஷன் அமீர், அப்புறம் இந்து மதத்தை பொழுது என்னைக்கு திட்டிட்டு இருக்கிற பயலுக, அவங்களுக்கெல்லாம் அந்த இடத்த கொடுக்கலையே அப்படின்னு நீங்க சந்தோஷப்பட்டுக்கணும்னு தான் அதுக்கு முதல் ஸ்டெப்பா இதை வைக்கிறாங்க. என்ன அந்த டைஃபி யாரு? கம்யூனிஸ்டோடது. கம்யூனிஸ்ட் யாரு? மதம் ஒரு அபினி. அதுவும் வந்து அவங்க ஏசுறது முழுக்க இந்து மதத்தை மட்டும்தான் ஏசுவாங்க.
இந்த
ஹர்கிஷன் சிங் சுர்ஜித்னு இருந்தார். அது பிஜேபி கூட்டணி வச்ச உடனே வெற்றி கொண்டான் பேசினது தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. கம்யூனிஸ்ட்காரங்க வந்து மதவாதிகளுடன் திமுக கூட்டணி உடனே அதுக்கு அவர் சொன்னாரு, ஏண்டா ஒன்பது கஜ புடவைய உடம்புல கட்டுவாங்க, அதை தலைக்கு கட்டிக்கிட்டு ஒருத்தன் வந்து பிஜேபியை மதவெறியன்கிறான், நீ எப்படிடா சொல்லலாம், தலைக்கே ஒன்பது கஜ புடவையை கட்டுற நீ பிஜேபி பார்த்து மதவெறியன்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னாரு. திமுகவுடைய முன்னணி பேச்சாளரே ஏசுற அளவுக்கு அவங்களுடைய மதவெறி பளிச்சுன்னு தெரியக்கூடிய அளவுல, அதுவும் பாலபாரதி ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல நீங்களே பார்த்திருப்பீங்க. அதை வந்து
ரோப்கார் அது அது வந்து டூரிசம் ஸ்பாட் மாதிரி பழனி கோயிலே சொன்னாங்க.
பழனி கோயில டூரிஸ்ட் ஸ்பாட்னு சொல்லி, அப்புறம் இதுக்கு ஐயப்பன் கோவில் நுழைவுக்கு இது பண்ணும்போது நீங்க இன்னொரு புதுசா மத பிரச்சனையை கலப்பாதீங்க, அது இஸ்லாமியர்கள் அவங்க நம்பிக்கை, அதாவது சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு பெண்களை அலோ பண்ணும், இதுல வந்து மது மசூதிக்குள்ள இஸ்லாமிய பெண்களை அலோவ் பண்றதுக்காக ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல நீங்க தேவையில்லாம மதவெறி பிரச்சனையை கிளப்புறீங்க.
ஆமா,
அவங்களுடைய நோக்கம் எவ்வளவு தெள்ள தெளிவா, அவங்க அஜெண்டா பாருங்க, they have been agenda driven. இதற்கு ஏதாவது பணம் வாங்குறாங்களோங்கிற ஒரு டவுட்டு நமக்கு வருது. இதுல நல்ல வேளையா ராம ரவிக்குமார் அவர்கள் அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் தன்னுடைய வலிமையான கண்டனங்களை தெரிவித்து அதுக்கு அங்கே லோக்கல்ல இது இதே மாதிரி இன்னொரு விஷயம் ரிப்பீட் ஆ
இல்லை, இப்போ நீங்கள் என்ன சொல்றாங்க, கம்யூனிஸ்ட் மாற்று மதத்தினோட வாங்குவாங்களோன்னு ஒரு டவுட் இருக்குன்னு சொல்றீங்க. எனக்கு என்னன்னா, இப்போ அவங்க வந்து இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்திற்கு இஸ்லாமியர்களை விட ரொம்ப ஆவேசமாக அவங்க தான் அங்கே எங்கே போராட்டம் நடத்தினா அவங்களுடைய வக்ஃபு இடத்தை ஏதாவது கொடுத்து அவங்களுடைய மசூதிக்கு சொந்தமான இடம்,
ஆவேசமா குரல் கொடுத்து அதே பண்ணலாமே. நான் என்ன சொல்றேன், நம்மளுக்கு தான் வழிபாட்டு தலம்ங்கிறது புனிதமானது. அது கிறிஸ்தவர்களுக்கு வந்து அவங்க ஜீசஸோட இதை கிராஸ் இதெல்லாம் வச்சிருக்கிறதுனால அவங்களுக்கு அது எனக்கு தெரியாதனால சொல்றேன், அது நாம let us not get into prayer.
அவங்க ஒரு பிரேயர் ஹால்னு வச்சிருக்காங்க. அவங்களுக்கு கூட
ஆனா நமாஸ் எங்க வேணா செய்யலாம். கார் மேல ஏறி தொழுகிற வீடியோ பார்த்துருப்பீங்க நீங்க, ட்ரெயின்ல, நடு ரோட்ல, அதுக்கப்புறம் கார் பார்க்கிங்ல, இந்த மாதிரி பல்வேறு இதை பார்க்குறோம்.
ட்ரெயின்ல பண்ற
ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த நமாஸ் பண்ற இடங்கிறது இடம் புனிதம் அல்ல, உன்னுடைய சிந்தனையும் உன்னுடைய நோக்கமும் தாங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவ்வளவு ஒரு இதே பண்ணாத பாய்மாருங்க மாதிரி பிஹேவ் பண்ற கம்யூனிஸ்டுக்கு பாய்ங்களே கூப்பிட்டு என்ன சொல்லலாம், இங்க பாருங்க, நீங்க வந்து கட் பண்ணாதவர், தொப்பி போடாதவர், தாடி வைக்காதவர், ஆனா நீங்களும் ஒரு பிராக்டிசிங் முஸ்லீம் மாதிரி தான் இருக்கீங்க, வாங்க எங்க இடத்த தரோம், எங்க மசூதியே நடத்துங்கன்னு சொல்லலாம்ல, இவங்களும் கேட்கலாம்ல.
இடத்துக்கு அலையாதவங்க.
ஊருக்கு கிடைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டிங்கிற கதையா? இவங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்துக்கள், அதுவும் அந்த எப்படி கட்டியிருக்காங்க அந்த சத்திரம், பக்தர்கள் கொடுத்த காணிக்கையில, கோவில் உண்டியிலிருந்து கூட கிடையாது, பக்தர்கள் நடந்து வரவனுக்காக அவனுக்கு சில சௌரியங்கள் வேணும், நடந்து வரவான் கால் பிரச்சனையில வருவான். ஆனா அடுத்தது பாருங்க, பாதங்களுக்கு அவர்கள் தைலம் தடவி ரோஸ் மில்க் கொடுத்தார்கள் அப்படின்னு கிளம்பி வருவானுங்க பாருங்க. அந்த மாதிரி இவங்க போய் கேட்டிருக்கலாம். இது வந்து திண்டுக்கல் விஷயத்துக்கு. சென்னையில அந்த கோவிலை இடிக்க போறதில்லை என்னன்னு சொல்லியிருக்காங்க, காம்பவுண்டு செவரை மட்டும்தான் எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இரவோடு இரவா கோவிலையே they have ransacked. அதுக்கு தான் இந்து முன்னணி இளங்கோவன் தலைமையில நூற்றுக்கணக்கான இந்து முன்னணி தொண்டர்கள், நம்முடைய அருமை சகோதரர்கள் நேத்திக்கு கைதானாங்க. இது தொடர்ந்து இந்த இதே ஒரு தொழிலாவே வச்சுட்டு இந்த மண்ணிவாக்கத்தை ஒட்டி அடையாறு ஆறு ஓடுது. அங்க வந்து வெள்ளப்பெருக்குனால அங்க இருந்த கோவிலை இடிக்கிறோம், உங்களுக்கு நினைவுல இருக்கணும்.
ஆமாம்,
இந்த கோவிலை இதை வச்சு இடிக்கிறாங்க, ராட்சச புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க.
புல்டோசர்.
ஆனா அதுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சு என்ன பண்ணாங்க, காம்பவுண்ட் வாலை இடிச்சவனு பேர் பண்ணிட்டு வந்தாங்க. இத்தனை நேரம் அந்த காம்பவுண்ட் வாலை அவனும் கட்டிட்டு போயிருப்பான்.
இவங்களுடைய நோக்கம் எவ்வளவு பழுதானது பாருங்க. பாண்டி பஜார்ல ஹிந்தி பிரச்சார சபால இந்த நேராக வந்து முற்ற இடத்துல தெருக்குத்துக்கு ஒரு விநாயகர் கோவில் எழுபது எண்பது வருஷத்துக்கு வருஷத்துக்கு மேல இருந்தது.
யாருக்கும் தொல்லை இல்லாம அது பாட்டுக்கு ஒரு ஓரமா.
யாருக்கும் தொல்லை இல்லாமல் ஒரு ஓரமா இருந்தது. நீங்க ஒருவேளை கொஞ்சம் கோவிலோட சைஸ் பெருசாயிடுச்சு, பக்க சேவார்த்திகள் அதிகமாக வராங்கன்னா கூட விக்கிரகத்தை இன்னொரு ஒரு அடி தள்ளி வச்சிருங்க, இல்லை இந்த சவுத்து மேலேயே கூட வைங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கூட வச்சிருக்கலாம். ஆனா எடுத்தாலே எடுத்தபடின்னு புடிவாதம் பிடிச்சு அந்த கோவிலை அகற்றியது இந்த, அது எந்த ஆட்சியா இருந்தா என்ன, இவங்களுடைய இந்த திராவிட ஆட்சியில தான் அது அகற்றப்பட்டது. அதே மாதிரி நீங்க இருநூறு வருஷம் முந்நூறு வருஷம் ஐநூறு வருஷம் பழமை அதெல்லாம் இவங்களுக்கு கவலையே கிடையாது. அதை உடைக்கணும். இந்த ஜெயங்கொண்டம் கோவிலுக்கு போனால் இது ஏன் அலங்கோலமாக இருக்குது, தஞ்சாவூர் பெரிய கோவில் மாதிரி ஒரு கம்ப்ளீட் ஃபினிஷ்டாக இல்லையேன்னு தோணும். அணைக்கரை டேம் இருக்குது பார்த்தீங்களா? அணைக்கரை டேமுக்கான கருங்கல்லாம் அந்த கோவிலேருந்து பிரித்து கொண்டு வந்து தான் அங்கே கட்டியிருக்காங்க. அது வெள்ளைக்காரன் கட்டினது. அவர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருந்தது. கேட்டால் மக்களுக்கான சௌரியமா? ஏன் மக்களுக்கான சௌரியத்துக்கு நீங்கள் வேற எங்க இருந்தோ கருங்கல் கிடைக்காம போதா என்ன கேட்குறேன். அந்த அவனுக்கு உள்நோக்கத்தோட மதத்தை, இந்து மதத்தை அழிச்சு தான் வழிபாட்டு மதமான கிறிஸ்துவ மதத்துக்காக அவனுங்கெல்லாம் அதை செஞ்சானுங்க. ஆனா இவங்களுடைய நோக்கம் அது சென்னையில நேத்திக்கு பிள்ளையார் கோவில் அடிச்சு இந்து முன்னணி அருமை சகோதரர் இளங்கோவன் தலைமையில நடந்த போராட்டத்து அந்த கோவிலாக இருக்கட்டும், இல்லை மண்ணிவாக்கம் கோவிலாக இருக்கட்டும், இல்லை இந்த சானட்டோரியத்துக்கு முன்னாடி அங்கே ஒரு ஏரி கரையில ஒரு கோவில் இருந்தது. அந்த கோவிலையும் இவங்க புல்டோசர் வச்சு தான் அடிச்சாங்க. எவ்வளோ டிஆர் பாலு எவ்வளோ சொல்றாரு, அவர் தான்
நூத்தி ஐம்பது வருஷம் பழமையான கோயில்லாம் நான் இடிச்சேன்.
பழமையான பெருமையா வேற சொல்றாரு அதை. எனக்கு அவங்கள்ட்ட ஓட்டு எப்படி வாங்கணும்னு தெரியும், வாங்கணும்னு தெரியும் அப்படின்னு.
ஆனா மசூதியில அது மாதிரி இடிச்சுட்டு ஒரு ஆளை.
நான் ரெண்டே ரெண்டு உதாரணம் சொல்றேங்க. கிண்டியிலேருந்து ராமாவரம் தோட்டத்துக்கு போற வழியில பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஃப்ரீயா இருக்கும். அந்த கண்டோன்மெண்ட் சண்முகம்னு திமுகவில் இருந்தார். அவர் வீட்டுக்கு எதிர்த்தா மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இடம் மட்டும் இப்படி அகலமாக இருக்கிற ரோடு அந்த இடத்துல வந்து கொஞ்சம் குறுகி புனல் மாதிரி அதுக்கப்புறம் திரும்பி விரிஞ்சு போகும். திரும்பியும் நாம் வந்து மதவெறியோட பேசுகிறோம், மாற்று மதத்தை நக்கல் அடிக்கிறோம்னு யாரும் நினைச்சக்கூடாது. அவங்களுக்கும் ஒரு வழிபாட்டுத்தலம் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு, அதுக்கு மேலே அதில் புனிதம் கிடையாது. ஒரு ரெண்டு அடி காம்பவுண்ட் சுவரை மட்டும் ஒரு ஒரு அடி ரெண்டு அடி தள்ளி போட்டாங்கன்னா அந்த இடத்துல ஃப்ரீ ஃப்ளோ ஆஃப் டிராஃபிக் இருக்கும். மவுண்ட் ரோட்ல இருக்கக்கூடிய இப்போ ஆயிரம் விளக்கு மசூதி, நீங்கள் அந்த இடம் மட்டும் கொஞ்சம் கோணையாக போகும். தேசிய இயக்கத்தில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு முழுநேர ஊழியராக தற்பொழுது இருப்பவர் தான் அன்னைக்கு இந்த நூறடி ரோடும் சரி மவுண்ட் ரோடு எக்ஸ்பென்ஷனுக்கும் வேலை பார்த்தவர். அவங்க கொடுத்த ப்ரப்போசல் வந்து ஒரு ரெண்டு அடி அவங்கள்ட்ட கேட்டால் அந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக போகுங்க, நடக்கவே நடக்காதுன்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஆட்சியாளர்களும் இதெல்லாம் முடியாது, மத பிரச்சனை வரும், கொஞ்சம் வளைஞ்சே போகட்டும் ரோடு, அதாவது தனக்கு தனக்குன்னா எதுவும் களவட்டுமோ அந்த கதையாக தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி.
ம் உங்க ஊர் பழமொழி இங்க சொல்ல வேண்டாம் நம்ம.
அது பார்க்குறவங்க அந்த மாதிரி இவங்க வேணும்னே தேவையில்லாத நம்மளை நோகடிக்கணுங்கிற ஒற்றை காரணத்தினால இவர்களை இதே போன்று தொடர்ந்து அடாவடி செயல்ல, அதுவும் அன்னைக்கு காவல்துறை கைது செஞ்சு எப்படிலாம் கேள்வி கேட்டு துன்புறுத்தினாங்க.
வேண்டாம். ஆ.
நல்ல வேளை இளங்கோவன் அவங்கள டஃப்பாக எதிர்கொண்ட காரணத்தினால பிரச்சனைகள் பெரிதாகாம போச்சு. வாக்குச்சீட்டின் முறையில் வரக்கூடிய தேர்தலில் இவர்களை தோற்கடிக்கப்பட வேண்டும். தோற்கடித்தால் மட்டும்தான் நிம்மதியாக இந்துக்கள் வாழ முடியும்.